இனமானம் காக்க, இழந்த பெருமை மீட்க அமைப்பாய் திரள்வோம் என்ற தாரக மந்திரத்தோடு இங்கு கூடியிருக்கும் எனது சூரிய குல சத்திரிய உறவுகளை இரு கரங்களை கூப்பி வருக வருக என்று வரவேற்பதோடு மட்டுமல்லாமல், இன்றைய நிகழ்வு ஒரு சரித்திரம் படைக்க வேண்டும், ஒரு சரித்திரம் பேச வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட நிகழ்வு. இந்த நிகழ்வினுடைய தலைப்பே அரசியல் எழுச்சி மாநாடு. சமதர்மம், சம அரசியல், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த நிலைநாட்டப்படாத வரை ஓயாது இந்த மக்கள் ராஜ்ஜியம் கட்சியினுடைய போராட்டம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்திலே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற வேங்கட விஜயன் அவர்களே, இதற்கு முன்னு பேசிய கல்வி தந்தை ரோவர் கல்வி நிறுவன குழுமத்தின் வரதராஜ ஐயா அவர்களே, மற்றும் எங்களுக்கெல்லாம் முன்னோடிகளாக இருக்கின்ற கோத்தகிரி ஜெகநாதன் ஐயா அவர்களே, நம்ம ராமலிங்கம் ஐயா அவர்களே, மற்றும் பேரை சொல்லணும்னா எல்லாமே சொல்லிட்டு போலாம். ஏன்னா காலங்கள் பொன்னானது, நேரங்கள் பொன்னானது, அதை விரயப்படுத்தாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்களே, இங்கு வந்திருக்கின்ற எனது அத்துணை ரத்த உறவுகளுக்கும் மீண்டும் மீண்டும் அனைவரையும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனக்கு என்னுடைய தோழமைகளுக்கும் இரு கரங்களை கூப்பி நன்றிகளையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசியல் எழுச்சி மாநாடு, இந்த மாநாடுடைய நோக்கம், இந்த மாநாடுடைய திட்டம் என்ன என்று தெளிவாக அனைவருக்கும் துண்டறிக்கையிலே கொடுத்திருந்தோம். அதை படித்து ஒரு பிரமாண்டமான மாநாடு, தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆள்கின்ற கட்சிகள் நடத்தக்கூடிய அதை மிஞ்சக்கூடிய அளவிற்கு ஒரு பிரமாண்டமான ஏற்பாடு. அதை நான் சொன்னால் பத்தாது. ஏனென்றால் நான் என்னை பற்றி பெருமையாக சொல்லிக் கொண்டால் போதாது. நீங்களே சொல்லுங்கள். நம்மளுடைய பூர்வீகம் ஒடிசா. ஒடிசாவிலிருந்து ஐயா சொன்னது போல ஆந்திராவிலே புலம்பெயர்ந்து தெலுங்கு மொழிய தெலுங்கர்களாக உருவெடுத்து இன்னைக்கு சிவன்ராஜ் அவர்கள் சொன்னது போல 40 லட்சம் போயர்கள் அல்ல, 2.5 கோடி தெலுங்கர்கள் ஒன்று இணைந்து விட்டோம், ஒன்று சேர்ந்து விட்டோம். ஒன்றாக படையெடுத்தால் இந்த தமிழகத்திலே எங்களை மிஞ்சி ஆட்சி அதிகாரத்திலே யாரும் அமர முடியாது என்ற ஒரு நோக்கத்திலே தெலுங்கு கூட்டமைப்பை உருவாக்கி தெலுங்கர்களை ஒருங்கிணைத்து அந்த தெலுங்கர்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னத நோக்கத்தோடு நமக்கெல்லாம் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி அத்தனை தெலுங்கு சமுதாய தலைவர்களும் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். தனி மரம் அல்ல, தனி ஆட்கள் அல்ல, தனி சாதி அல்ல, ஒட்டுமொத்த தெலுங்கு பேசக்கூடிய தமிழர்கள் நாம். ஆதியிலே ஆண்டகுடி, பூர்வகுடி என்ற பட்டங்களும் வரலாறுகளும் உண்டு. அது காணொலியாக பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காணொலியாக நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த மக்களுடைய அவல நிலை எந்த இடத்துல பேசப்படுது? இந்த இடத்துல இதை விட 5 மடங்கு, 10 மடங்கு, 100 மடங்கு கூட்டங்களை கூட்டியிருக்கலாம். எப்படி? கோட்டர் பிரியாணி கொடுத்திருந்தால், புடவை பட்டு புடவை கொடுத்திருந்தால், பீரும் 100 கொடுத்திருந்தால் 10 மடங்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் கூட்டம் குறைவாக இருக்கின்று சிலர்கள் எண்ணலாம், ஏகலங்கள் பேசலாம். ஆனால் இது உணர்வால், தன் இணைய உணர்வால் இனத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், சரித்திரம் படைக்க வேண்டும், தன்னெழுச்சியோடு வந்த கூட்டம் இது. தன்னெழுச்சியோடு வந்த கூட்டம் இது. இதை நாம் உறக்க செய்வோம். வெளியிலே எத்தனை எதிரிகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பல எதிரிகள், பல எதிரிகள். எப்படி இந்த சமுதாயம், தெலுங்கர்கள் சமுதாயம், போயர்கள் சமுதாயம் முன்னேறிவிடக் கூடாது அப்படி என்று சில கட்சிகளின் கைக்கூலிகளாக செயல்படுபவர்கள் இந்த மாநாடை தடுக்க வேண்டும், இந்த மாநாடு நடைபெறக்கூடாது என்று எத்தனை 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 சூழ்ச்சிகளை செய்திருந்தார்கள். அத்தனை சூழ்ச்சிகளையும் தவிடுபொடியாக்கி இருக்கின்றோம். இதற்கு சான்று இறைவன் நம்ம பக்கம், இறைவன் நம்ம பக்கம். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் இந்த பகுதியிலே பின்னாடி ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலே பலத்த மழை, சமயபுரத்திலே பலத்த மழை. ஏன் இந்த A to B hotel இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பலத்த மழை. போயர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள், குடும்ப திருவிழா நடத்துகிறார்கள். அந்த குடும்ப திருவிழா வெற்றி பெற வேண்டும், அதற்காக நாம் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த இடத்திலே மழை பெய்யக்கூடாது என்று இரவிலே உத்தரவு போட்டு நம்மளை மாநாடை அருமையாக நடத்த இருக்கின்றார். பொருளாதார தடை, பொருளாதார தடைனா இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க? உண்மையால நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இதை சொல்லணும்னா இந்த சாதியிலே இத்தனை பல கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு மாநாடு நடத்துறோம். இதுக்கு எத்தனை தடைகள், பொருளாதார தடைகள். உண்மையை சொல்லணும்னா அந்த பொருளாதார தடைக்கு உதவியாக 100% எனக்கு உதவியாக இருந்த எனது அருமை மாப்பிள்ளை பிஜே வடிவேலன் டாக்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த இடத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தம்பி ரமேஷ் அவர்கள் உடல் உழைப்பையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்து இந்த மாநாடு நடத்த வேண்டும், என் சமூகம் முன்னேற வேண்டும், என் சமூகத்திற்கான குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி இரவு பகலுமாக பாடுபட்ட ரமேஷ் அவர்களை இந்த இடத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சமுதாயமே எனது உயிர் மூச்சு, இந்த சமுதாயமே எனது உயிர் நாடி என்று இரவு பகலும் எந்த நேரத்தில் அழைத்தாலும் என்னுடன் போர்ப்படை தளபதியாக வந்திருக்கின்ற சின்ன தம்பி அவர்களை இந்த இடத்திலே பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே ஒரு மாவட்ட பொறுப்பாளராக இருந்தாலும் என்னுடைய சமூகம் விழுந்து கிடக்கக்கூடாது, என்னுடைய சமூகத்துக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று என்னுடன் இரவு பகலுமாக பாடுபட்ட தம்பி ஜெயராமன் அவர்களை இந்த இடத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாக என்னை தொடர்பு கொண்டு இயக்கத்திலே பொறுப்பெடுத்துக் கொள்ளாமல் இந்த சமூகத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அன்று முதல் இன்று வரை என்னை தொடர்பு கொண்டு இன்று புதிதாக பொறுப்பெடுத்திருக்கும் மதுரை மாவட்ட செயலாளர் தம்பி ரமேஷ் அவர்களை இந்த இடத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா இந்த மாநாடு நடப்பதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் உடை என்று செய்தது அந்த நேரத்தில் செய்தார்கள். நான் ஒரு நேரத்திலே வருத்தப்பட்டு அமர்ந்திருந்தேன், சோகமாக அமர்ந்திருந்தேன். இதுவரை நான் எதற்கும் வருத்தப்பட்டது கிடையாது. எதை கொண்டு வந்தோம், எதை இழப்பதற்கு. என்னுடைய குடும்பமும் அப்படிதான், என்னுடைய குடும்பமும் அப்படிதான். அந்த நேரத்திலே தானாக ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது திரு ராஜாராமன் அவர்களிடம், திருப்பூர். தலைவரே உங்கள் வங்கி கணக்கை கொடுங்கன்னாங்க. மொத்தம் அழகை என்ன அவங்க எல்லாம் சேர்த்து அவங்களால முடிந்த ஒரு பெரும் தொகையை இந்த மாநாட்டிற்கு பங்களிப்பாக கொடுத்தார். அவர்களையும் நான் இந்த இடத்திலே வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னடா இந்த இடத்துல இந்த இது, ஏன்னா எதையும் எதிர்பார்க்கலீங்க அவங்கள. இந்த சமுதாயம் முன்னேறணும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த நேரத்தில் தொலைபேசியில் அழைப்பு எடுத்தாலும் திரு வேலுச்சாமி அவர்கள் தொலைபேசியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குன்னு அவ்வப்போது போன் பண்ணி இந்த மாநில துணைத் தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருப்பார். அவர்களும் பொருளாதார உதவி செய்திருக்கிறார்.
அது மட்டும் இல்ல, எத்தனையோ பேர் இந்த சமூகத்திற்காக நல்லது செய்ய வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே ரோவர் குழுமத்தின் தலைவர் ஐயா சொன்னார், என்னுடைய கல்லூரியிலே இலவசமாக நான் படிக்க போயர்களுக்கு முன்னுரிமை தருகிறேன் என்று இந்த மேடையிலே சூளுரைத்தார். இந்த சமுதாயத்தை பற்றி தெல்ல தெளிவாக எடுத்து சொன்னார். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐயா வேங்கட விஜயன் சார் என்ன சொன்னார் தெரியுங்களா? எந்த ஊரில் இருந்து வந்தாலும் எங்கு இருந்தாலும் என்னிடம் பணியாற்றக்கூடியவர்கள் போயரின மக்களே. அந்த போயரின மக்களை தொழில் அதிபர்களாக உருவாக்கியிருக்கின்றேன், குறிப்பாக உங்களுடைய பெரம்பலூர் மாவட்டத்திலே உருவாக்கியிருக்கின்றேன் என்றார். இதை விட சான்று என்ன வேண்டும்? இது சமுதாயத்தை முன்னேற்ற தூக்கி நிறுத்த என்ன வேண்டும்? அது மட்டுமில்லாமல் இரவும் பகலும் பாராமல் இந்த மாநாட்டு பணிக்காக உழைத்த ஜோதிலிங்கம் அவர்களே, நம்ம செல்வம் மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்களே, ராமசுந்தரம் அவர்களே, ஒரே விஷயம், எல்லாருமே நேற்று வீட்டுக்கு போயிட்டோம். இந்த மாநாடு திடலை நடக்கணும், வேலைகள் நடக்கிறத பார்க்கணும், பேனர்கள் வைக்கணும், எல்லா மாவட்டத்திலும் நம்மள்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு உண்மையால் சொல்ற ஒரு துடிப்பான இளைஞனை கார்த்தியை இந்த இடத்துல நான் தலை வாங்கி பார்க்கிறேன். இந்த இடத்துல பார்த்தாங்க. ஏன்னா இந்த மாநாடு வெற்றி பெறதுக்கு இத்தனை பேர் நான் சொன்னவங்க தான் காரணம், நான் அல்ல. எனக்கு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இத்தனை பேர் நின்னாங்க. அதே போல வந்து அடிக்கடி வந்து லோகநாதன் சொல்லுவார், தெற்கு மாவட்ட தலைவர் அவரு, சங்கர், நம்ம KNR Murugan அவர்கள்லாம் என்ன தலைவர் எனக்கு என்ன செய்யறார், எங்களால முடிஞ்சு நாங்க செய்யறோம் சொல்லி அவங்களும் உதவி செஞ்சிருக்காங்க, இன்னும் செய்யறேன்னு சொல்லி கூட இருக்காங்க. ஆனா இந்த இடத்திலே மக்களை ஒருங்கிணைத்து இந்த மக்கள் மத்தியிலே இந்த மாநாடை பற்றி, இந்த மாநாட்டிலே என்ன நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி பேசியிருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்திலே குப்புசாமி ஐயா வந்திருக்காரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு இந்த சாதியில சில ஊர்ல ஒரு பழக்கங்கள் உண்டு. ஒரு விஷயங்கள் செய்வதற்கு முன்னாடி சாமி கிட்ட சகனம் பார்ப்பாங்களாம். சிவசாமியை நம்பி போகலாமா? சிவசாமி திருட்டு பையன் சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டு இருக்கான், கொள்ளை அடிச்சவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவனை நம்பி போகலாமான்னு சொல்லி சாமி கிட்ட உத்தரவு கேட்டாங்களாம். ஒரு முறை கேட்டாங்களாம், உத்தரவு கொடுத்துச்சான். என்னடா உத்தரவு கொடுத்துச்சு, திருடன் வேற சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி அடுத்ததும் கேட்டாங்களாம், உத்தரவு கொடுத்துச்சான். 4 முறை உத்தரவு கேட்டு 4 முறையும் உத்தரவு கொடுத்துச்சான். வந்திருக்காங்க.
ஐயா வந்துருக்க வந்து இது என்னிடம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தடை சகனம் பார்ப்பாங்களாம். தடை சகனம் போகும்போது நல்ல சகனம் வருதா கெட்ட சகனம் வருதா தடை சகனம் பார்ப்பாங்களாம். அந்த சகனமும் எத்தனை இடத்துல போனாலும் தடை இல்லாமல் சகனங்களை கொடுத்திருக்கிறது. நிச்சயம் போயர்களுக்கு ஒரு வெற்றியையும் ஒரு அதிகாரத்தையும் பெற்றுத் தரக்கூடிய இயக்கம் மக்கள் ராஜ்யம் கட்சிதான் என்று நினைத்து 3 வாகனங்களை ஒரே 2 தினங்களில் ஏற்பாடு செய்து அழைத்து வந்தார். அது மட்டுமல்ல, பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இல்லை, பார்க்கறதுக்கு நான் இது அல்ல, ஆனால் இந்த மாநாட்டிற்காக தன்னுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பளித்த மணி எல்மணி இங்க மட்டும் இல்லைங்க, மாநாடு தேதி அறிவிப்பு கூட்டத்திற்கும் அவருடைய பங்களிப்பு அதிகம், இந்த கூட்டத்திற்கும் அவருடைய பங்களிப்பு அதிகம். ஏன்னா இவங்களெல்லாம் வாழ்த்துறேன்னா இவங்க செஞ்ச செயலை மறந்து விட்டால் நன்றியை மறப்பது அன்றன்று சொல்லி ஒரு குரலே இருக்கிறது. நிச்சயமாக தெலுங்கர்களுடைய வாக்கு இல்லாமல் 2026 யாரும் ஆட்சி கட்டில் அமர முடியாது என்பதை இந்த இடத்திலே நான் சூளுரைத்து சொல்லுகின்றேன். நிச்சயமாக நான் இந்த இடத்திலே நிறைய பேசணும்னு நினைக்கிறோம். உங்களை எல்லாம் ஒரு 8:30 மணிக்கு வீட்டுக்கு அனுப்புறோம் சொன்னோம். நாங்கெல்லாம் பேசுறது உங்களுக்கு பொழுதுபோக்காக கூட தெரிஞ்சிருக்கலாம், இல்ல இந்த இடத்துல ஒரு இதா கூட இருந்திருக்கலாம். நிச்சயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய உயிர் மூச்சு உள்ள வரை நிச்சயம் என்னுடைய கண் இரு விழிகளும் மூடும் போது இந்த சமுதாயம் மிகப்பெரிய அதிகாரத்தில் அமர்ந்திருக்கும் என்பதை இந்த இடத்திலே நான் சூளுரைத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். 10 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமுதாயத்திலே உருவாக்க வேண்டும். அதுதான் என்னுடைய குடும்பத்தினுடைய இலட்சியம். நிச்சயம் உருவாக்கி காட்டுவோம். அதற்காக நீங்கள் எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு தந்தால் என்னுடைய பயணம் இன்னும் அசுர வேகத்தில் இன்னும் புயலாக புறப்பட்டு இந்த சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத் தருவோம். ஆனா இந்த சமுதாயத்தில் வரட்டு கௌரவங்கள் நிறைய இருக்கு, வரட்டு கௌரவங்கள் நிறைய இருக்கு. சோத்துக்கே இல்லை என்றாலும், சொந்த வீட்டு மனை பட்டா இல்லை என்றாலும், நான் ஆண்ட பரம்பரை ராஜ பரம்பரையில் பிறந்தவன், அடுத்தவர்களிடம் கையேந்த மாட்டேன் என்ற ஒரு வரட்டு கௌரவம் இருக்கிறது.
அதை பாராட்டக்கூடியதுதான். ஆனால் இந்த சமூகத்திற்கு இனி வருங்காலங்களில் எந்தெந்த மாவட்டத்தில் வீட்டுமனை பட்டா பெற முடியவில்லையோ அத்தனை பேருக்கும் வீட்டுமனை பட்டா பெற்றுத் தருவதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்து பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே நான் தொடர்ந்து சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள், உங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு வாருங்கள். செய்ய நான் தயாராக இருக்கின்றேன், போராட நான் தயாராக இருக்கின்றேன். எனது குருதி சிந்தும் வரை என் மூச்சு பிரிந்தால் இந்த சமுதாயத்திற்காக போராடி அந்த போராட்ட களத்திலே பிரிந்த உயிராக இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த சமுதாயத்தை ஒரு அங்கீகாரம் படுத்தாமல் எத்தனை தீய சக்திகள் தடுத்தாலும் அத்தனை தீய சக்திகளும் சிவனை எதிர்த்தோர் யாரும் இல்லை. இந்த சிவசாமியை எதிர்த்தோருக்கு சிவசாமி தக்க பதிலடியும் பாடத்தையும் புகட்டாமல் விட மாட்டான். அது எப்படி தக்க பதிலடியும் பாடத்தையும் போட்ட அவர்களை அழிப்பது அல்ல, வெற்றி என்ற வாகையை இந்த மக்களுக்கு சூட வைத்து அதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்கும் என்பதை கூறி, ஏன்னா நேரங்கள் கடந்து விட்டது, எல்லாரும் ஊருக்கு போய் சேரணும். இந்த பகுதி மக்களை விட தருமபுரி மாவட்டத்திலே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து வந்திருக்கிறார்கள். சென்னையிலே சிறப்பான ஏற்பாடுகள் செய்து வந்திருக்கிறார்கள். எத்தனையோ வெளி மாவட்டங்கள், ஈர்த்த மதுரை, திருப்பூர் வெளி மாவட்டத்தில் இருந்து அதிகமாக உறவுகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் நேரத்தில் வீடு செல்ல வேண்டும், பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பத்திரமாக செல்ல வேண்டும். உங்களுடைய குரல் அனைத்து வாகனங்களும் வீடு சென்று அடைந்து விட்டது என்ற ஒரு செய்தி வந்த பிறகுதான் என்னுடைய இரு கண்களும் மூடி ஒரு உறக்கத்தை போடுவேனே தவிர அதுவரை எனக்கு உங்கள் மேல்தான் கவனமாக இருக்கும். ஒன்றே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஜெகநாதன் ஐயா சொன்னாரு அப்ப கூட்டம் போட்டன்ட்டு. அதை தாண்டி இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்த பிறகு மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை கூட்டத்தை வென்ற ஒரு இயக்கம் இதுவரை வரலாறு படைத்ததும் கிடையாது, வரலாறு படைக்கப் போவதும் கிடையாது. அதை முறியடிப்பதற்கு யாராலும் முடியாது. அதற்காக என்னிடம் இருப்பது ஏழைகளின் தொண்டர் படைகள், ஏழைகளின் தொண்டர் படை, ஏழைகளின் இரு கரங்கள் என்னுடன் இருக்கும் வரை ஓயாது ஓயாது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இரு கரங்களை கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.